வழங்கும் மிஹ்ராஜ் டிவியின் ஸ்டார்ட் ஆகுது.
முன்னுக்கு அதே தான் வருது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Mihrajtv வழங்கும் அருளான ரமழான் கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சியிற்கு அன்புடன் வரவேற்கிறோம் நேர்களே. ஜிஎஃப்கே வழங்கும், ஜிஎஃப்கே Mihrajtv இணைந்து வழங்கும் அருளான ரமழான் கேள்வி பதில் போட்டியின் ஏராளமான நேர்கள், ஆயிரக்கணக்கான நேர்கள் விடையினை அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுபோல ஜிஎஃப்கேயின் கெஸ்ட் முகமது ரிகாப் மற்றும் ஜனாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நேர்களே, தாமதத்துக்கு வருந்துகின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய பரிசு வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களோட பேங்கில் வந்து இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் சென்று சேரும். அது தாமதத்துக்கு வருந்துகின்றோம். மூன்றாம் பிரைஸ் எடுக்கிறதுக்காக ஜனாஸ், முகமது ஜனாஸ் அவர்களுக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூணாவது நபராக ஃபாத்திமா ஆயிஷா கல்முனை. வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் ஆயிஷா, ஃபாத்திமா ஆயிஷா அவர்களுக்கு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரா ஜனாஸ். இரண்டாம் பரிசு எடுக்கிறதுக்காக யுஎல் ஜமாயில் நான் இருக்கிறேன், Mihrajtv பணிப்பாளர். அப்துல் அசீஸ் காத்தான்குடி. அப்துல் அசீஸ் காத்தான்குடி, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இரண்டாம் பரிசு தட்டி கொண்டதுக்கு அப்துல் அசீஸ் காத்தான்குடி. முதலாம் பரிசு எடுக்கிறதுக்காக முகமது ரிகா, ஜிஎஃப்கேயின் தலைவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலாவது பரிசை தட்டிச் செல்கின்றார் எம்ஐ நஜீமா பசியால. வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
முதலாம் பிரைஸ் பசியா, எம்ஐ நஜீமா பசியால. இரண்டாம் பரிசு தட்டிச் சென்றவர் அப்துல் அசீஸ் காத்தான்குடி. மூன்றாம் பரிசு பெற்ற ஃபாத்திமா ஆயிஷா கல்முனை. முதலாம் பிரைஸ் 15,000, இரண்டாம் பிரைஸ் 10,000, மூணாம் பிரைஸ் 5,000. வாழ்த்துக்கள் நேயர்களே. அதுபோல ஜிஎஃப்கேயின் தலைவர் சில வார்த்தைகளை உங்களுக்காக அறிவிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதற்கண் Mihrajtv வருடா வருடம் நடத்தி கொண்டிருக்கின்ற அருளான ரமதான் போட்டி நிகழ்ச்சி கடந்த வருடம் நடைபெற்றிருந்தது. ஜிஎஃப்கே அதுக்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருந்தது. அது அடிப்படையில் கடந்த ரமதானிலும் நாங்கள் பூரண அனுசரணை வழங்கி இந்த கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். உண்மையில் இந்த Mihrajtvயின் செயற்பாடுகள் ஜிஎஃப்கேயோடு இணைந்து பல்வேறு பயிற்சி திட்டங்களை எங்களுக்கு மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பகால தொடக்கம் ஜிஎஃப்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஃபேமிலி ப்ரோக்ராம், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, அதே போன்று பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளில் எங்களுக்கு பூரணமான மீடியா அனுசரணையாளர்களாக ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். கடந்த கிரிக்கெட் சுற்றுப் போட்டியிலும் கூட அதே போன்று ரமதான் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற பொழுது அவர்கள் தாமாக முன்வந்து எங்களுக்கான பல்வேறுபட்ட மீடியா சப்போர்ட்டை வழங்குகின்றார்கள். அந்த வகையில் இந்த ரமதான் போட்டி நிகழ்ச்சியில் வெற்றி பெற்று பரிசுகளை வெற்றி கொண்டிருக்கின்ற முதலாம் மூன்றாம் பரிசை தட்டிச் சென்றிருக்கின்ற
முதலாம் பிரைஸ்.
முதலாம் பரிசை பெற்றிருக்கின்ற எம்ஐ நஜிமா பசியால் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
15,000.
அவர்களுக்கான பரிசுத் தொகை 15,000 ரூபாய்.
பரிசு. இரண்டாம் பிரைஸ்.
அதை தொடர்ந்து இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றிருக்கின்ற அப்துல் அசீஸ் காத்தான்குடி, இவருக்கான பரிசுத் தொகை 10,000 ரூபாய்.
10,000. மூன்றாவது
அதே போன்று மூன்றாவது பரிசு தட்டிச்சிருக்கின்ற ஃபாத்திமா ஐஷா கல்முனை, இவருக்கான பரிசுத் தொகை 5,000 ரூபாய்.
5,000.
அவர்களுக்கு ஜிஎஃப்கே சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜசாக்குமுல்லாஹ் ஹைரான்.
அதுபோல் ஜிஎஃப்கேயின் உறுப்பினர் முகமது ரினாஸ் அவர்கள், ரிகாப் அவர்களும், ஜனாஸ், மன்னிக்கவும், ஜனாஸ் அவர்களும் சில வார்த்தைகள் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதற்கண் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். Mihrajtv இனால் ஜிஎஃப்கே அனுசரணையுடன் நடாத்தப்பட்ட கேள்வி பதிலுக்கான வெற்றியாளர்களை தெரிவு செய்யும் நிகழ்வு அல்லாஹ்வின் உதவியால் வெற்றிகரமாக தற்போது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான பரிசு தொகை, பணத்தொகை இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் Mihrajtv ஊடாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று நெக்ஸ்ட் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வருடமும் நடைபெற இருக்கின்றது என்பதை உங்களுக்கு அறிவிப்பதோடு இன்ஷா அல்லாஹ் பங்கு கொள்ளுமாறு மிக தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்குல்லாஹ் ஹைரா. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே மிக பிரம்மாண்டமான பரிசு தொகையிலும் அது 10 பேர் கொண்ட ஆறுதல் பரிசு இன்ஷா அல்லாஹ் அதில் ஜிஎஃப்கே ஊடாகவும் மற்ற Mihrajtv ஊடாகவும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வழங்குறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். தாமதத்துக்கு மிகவும் தாழ்மையுடன் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.